Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது aroma miracles.
Three B H K, Paranthu Po ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை தாண்டி நிறைய படங்கள், ஃபீனிக்ஸ்லாம் நிறைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் பறந்து போ பார்க்கும்போது கிட்டத்தட்ட டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி மக்கள் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
நான் வந்து பறந்து போ படம் மட்டும்தான் பார்த்தேன், மற்ற படங்கள்லாம் பார்க்கல. பார்த்தவர்களுடைய கருத்தின்படி த்ரீ பிஹெச்கேங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கருத்துள்ள படமாக இருந்தாலும் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லை, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீட்பேக் கிடைச்சது.
ஓகே.
அதிலும் ஒரு நண்பர் சொன்னார், இன்டர்வலுக்கு மேலே நான் எந்திரிச்சு போயிட்டேன் அப்படின்ட்டார், என்னால் உட்காரவே முடியல அப்படின்னு சொன்னார்.
ஓ
பறந்து போ படத்தை நான் பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிறுகதைக்கான ஒரு விஷயந்தான். அதை வந்து ராம் வந்து ஒரு தன்னுடைய திறமையால் வந்து ஒரு முழு நீள திரைப்படமாக ஆக்கியிருக்காரு. அது இல்லாமல் இன்றைக்கி வர்ற படங்களுடைய தலைப்பெல்லாம் நம்ம வாயிலேயே நுழையாது, காதால் கேட்க முடியாத அளவுக்கு தான் படங்களுடைய தலைப்பெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பறந்து போ அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு ஒரு சிறுகதைக்கு சூட்டுகிற ஒரு தலைப்பில் ஒரு படம் வர்றது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். பட் எல்லாத்துக்கும் மேலே சினிமா என்பது பார்த்திங்கன்னா இன்றைக்கு வெகு மக்களுடைய ஊடகமாக இருக்குது. அவர்களுடைய ஆதரவு இந்த படத்துக்கு கிடைத்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான ஒரு வெற்றியை அடையும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி படங்கள் வெற்றி அடைவதுங்கிறது நம்ம சொல்கிறது தான், தமிழ் சினிமாவுக்கே ஒரு புது ரத்தம் பாய்ச்சுகிற ஒரு விஷயந்தான்.
ஓகே
அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உண்மையில் ஒரு மகிழ்ச்சி.
ஓகே. இன்னொரு பக்கம் ஃபீனிக்ஸ் படம், அந்த படம் விமர்சனம் தாண்டி சூர்யா விஜய் சேதுபதி அவரை வந்து கலாய்க்காத விதமே இல்லை, எல்லா விதத்துலையும் கலாய்க்கிறாங்க. இவர் என்ன ஓவரா பண்றாரு, வயசுக்கு மீறின ஒரு விஷயம். இதை எப்படி சார் பாக்குறீங்க, அந்த கலாய்க்கிறது மற்ற விஷயங்கள்?
அதாவது வந்து அவர் அடித்த கமெண்ட்ஸு, அப்புறம் அவருடைய பாடி லாங்குவேஜ், அது விமர்சனத்துக்குரியது தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. அதே நேரம் இந்த ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி இந்த ரூம் போட்டு அவரை தாக்குறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அதிகப்படியானதுன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே அந்த வயசில் ஒரு பையன் நம்ம வீட்டில் இருந்தால் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருப்பான். அப்படி இருக்கானேங்கிறதால நம்ம அவனை தூக்கி வீட்டை தூக்கி வீட்டை விட்டு வெள்ளையா தூக்கி போட போகிறோம். அந்த தவறுகளோடு அவனை நம்ம வந்து வச்சுக்கிட்டு இது இவனை எப்படி சரி பண்ணுறதுன்னு தானே நம்மெல்லாம் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதியுடைய மகனை மட்டும் நீங்கள் ஏன் இந்த மாதிரி வன்மத்தோட தாக்கணும்? உண்மையில் அவர் சொன்னது வந்து கொஞ்சம் அதிகப்படியான விஷயம் தான், அதில் மாற்றமே இல்லை. ஏதாவது ஒருத்தர் சுட்டி காட்டினீங்க, ரெண்டு பேர் சுட்டி காட்டினீங்கன்னா ஓகே. அதை விட்டுட்டு ஒரு பயங்கரமாக ஒரு ஒரு பெரிய தாக்குதல் நடத்துவதற்கு பின்னால் வந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஓகே.
எல்லாத்துக்கும் மேலே விஜய் சேதுபதி இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. இவன் பார்த்தீங்கன்னா பார்ன் வித் சில்வர் ஸ்பூனு, அந்த ஒரு எரிச்சல், அது வந்து ஒரு உளவியல் ரீதியான ஒரு காரணம்.
ஒரு எரிச்சல், ஒரு கடுப்பு.
இப்போ நமக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கை இவனுக்கு கிடைச்சிருக்கு, அந்த வாழ்க்கை கிடைச்சதால தானே இப்படி பேசுகிறான் அப்படிங்கிற அந்த கோபம் சேர்ந்து கூட இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு காரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. நீங்கள் போய் ஃபீனிக்ஸ் படம் பாருங்கள், அதில் அவருடைய நடிப்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, அதுதானே கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அதை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் பேசுவதுங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லை.
ஓகே. இல்ல பாடி ஷேமிங் வரைக்கும் போறது தானே சார் இப்போ
இல்லை, அதுதாங்க இன்னைக்கு சமூக ஊடகங்களால் வந்து பல நன்மைகள் நிகழ்ந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சீர்கேட்டை ஏற்படுத்திருச்சு.
நெகட்டிவா?
நான் சொல்கிற மாதிரி சமூக ஊடகங்கள் இன்றைக்கு சமூக விரோதிகளின் ஊடகமாக மாறிடுச்சு. அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஒவ்வொருத்தரும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்குகளோடு இருப்பாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அது அவனுக்குள்ளேயே இருக்கும், அது வெளிவருவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஒரு சமூக ஊடகங்கள் வந்த பிறகு அவன் கையில் ஒரு ஃபோன் இருக்குது, அவன் நினச்சானா அது உள்ளார அவன் என்ன நினைக்கிறானோ அது இம்மீடியட்டாக வந்து இதில் போற்ற முடியும்.
அது அப்படியே போற்றணும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே சமூக ஊடகங்கள் கிட்டத்தட்ட ஒரு குப்பை தொட்டியாகவே மாறிடுச்சு. அது ஒரு பெரிய சிக்கல் தான் அது.
ஓகே. கண்டிப்பா. இன்னொரு பக்கம் பார்த்துருப்பீங்க ஒரு ட்ரெய்லர் ஹரிஹர வீர மல்லு. ஓப்பனிங்ல ட்ரெய்லரோட ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு இந்துவாகன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ரீசெண்டாக சாவான்ற படத்தை பற்றி பெரிய விமர்சனம் பார்த்தோம். இஸ்லாமியர்கள் விரோதிகள், அவங்களால தான் இந்துக்கள் கொல்லப்படுறாங்க அப்படிங்கிறது அது வரலாறு அப்படின்றோம். அதை சொல்லியே தீரணுன்றாங்க. கேட்டால் வந்துட்டு அது தெரியணும் மக்களுக்குன்றாங்க. இப்போ ஏன் தெரியணுன்றது தெரியல. இப்போ அதே பாணியில கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. பவன் கல்யாண் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க பாஜக கொண்டு போய் நினைக்கிறாரா, இல்லை அந்த படம் எதற்காக வருது?
அதாவது பவன் கல்யாணுக்கு பாஜகவை பற்றி தெரியலை, அல்லது அவருக்கு அந்த கட்சி குறித்து புரிதல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தான் வளர்வதற்காக ஒரு கட்சியோடு இணக்கமாக இருந்து அதுக்கப்புறம் அந்த கட்சியையே முழுங்கி கபலீகரம் செய்கிற ஒரு பார்ட்டி தான் பாஜக. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆந்திராவில் இவர்களோடு கூட்டணியில் இருக்கிற பாஜகவுடைய முதல் டார்கெட்டே இவருடைய ஜனசேனா கட்சி தான். அது நம்ம விரைவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாஜக வந்து பலி கொடுக்க போகிறதே இவரை தான். ஆனால் நாம் ஒரு பலியாடு அப்படிங்கிற உண்மை தெரியாமலே இவர் பாஜகவுடைய குரலாக இயங்கிக்கிட்டு இருக்கார். இவர் ஆந்திராவில் அது குறித்து அரசு அவதை பாஜகவுடைய குரலாக இருப்பது குறித்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து அரசியல் பண்ணி இங்கே வந்து பாஜகவை பிரபலப்படுத்தலாம், பாஜகவை வந்து இங்கே காலூன்ற வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது வந்து ஒரு தவறான விஷயம், அதுக்கான வாய்ப்பும் இல்லை. இன்னொரு பக்கம் இந்த நீங்கள் கேட்ட ஹரிஹர வீரமல்லு படம், அந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மித்தாலஜி படம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் உண்மை அது இல்லை. பாஜகவுடைய அசைன்மெண்ட்டில் இதுவும் ஒன்று. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
பாஜக வந்து இந்த திரைப்படத்துறை வந்து அவங்க கையில் வச்சுருக்காங்க. இரண்டு வகையான படங்கள், ஒன்று இஸ்லாமிய எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்து மக்களை வந்து ஒன்று திரட்டுவதற்காக இந்த மித்தாலஜி படங்கள், ஏற்கனவே நடந்த அந்த புராண இதிகாசங்களையே அப்படி கதையாக்கி நம்ம இந்து மதம் எவ்வளவு பெருமைக்குரியது அப்படின்ட்டு இந்த பக்கம் ஈர்ப்பதற்கான படங்கள். இதுதான் இவங்களுடைய டார்கெட்டு. நீங்கள் சமீபத்தில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த படம் கேஜிஎஃப் எடுத்தாங்கல்ல, அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் என்னென்ன மித்தாலஜி படங்கள்லாம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருந்தாங்க.
ஆமா. கண்டிப்பா.
இப்போ ராமாயணான்னு ஒரு படம் நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு அறிவிப்பு வந்தது. ஸோ இந்த மாதிரி திடீரென்று என்ன அந்த திரைப்பட துறையினருக்கு வந்து நம்ம புராணங்களையும் இதிகாசங்களையும் வந்து படமாக எடுக்கணும்னு என்ன தேவை, என்ன ஆசை?
ஓகே.
இதன் பின்னணியில் இருப்பது பாஜக. ஒவ்வொரு படத்தின் மீதும் பல ஆயிரக்கணக்கான கோடியை கொட்டி இந்த மாதிரியான படங்களை எடுக்க சொல்கிறாங்க. ஸோ இவர்கள் அந்த இத்தா மித்தாலஜி படங்கள் எடுக்கிற மாதிரியான ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமிய எதிர்ப்பையும் அவங்க கொண்டு வராங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணப்பான்னு ஒரு படம், என் இந்த மதத்தை ஏற்றுக்காத யாரும் இங்கே இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டு போங்கன்னு அதுக்குள்ளார ஒரு வசனம் இருக்குது.
ஓகே. அந்த வசனம் தேவையா?
ஆமாம், அதான் கேட்குறேன், அந்த கதைக்கு அந்த வசனம் தேவையா? நீங்கள் பார்க்கும்போது ஏதோ இது அந்த கதைக்கான வசனம் மாதிரி தோணும். ஆனால் நீங்கள் இன்றைக்கு நிகழ்கால அரசியலோடு ஒப்பிடும்போது அவர்கள் யாரை சொல்கிறாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். நார்மலாகவே ஒரு இஸ்லாமியர் குறித்து ஒருத்தர் கருத்து சொல்கிறான்னா நீ உடனே பாகிஸ்தானுக்கு போ அப்படிம்பாங்க, புரியுதா இல்லை? இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதுதான் கண்ணப்பா படத்தில் வசனமாகவே வருது. ஸோ இது எல்லாமே பாஜகவுடைய அசைன்மெண்ட் தான். பட் எல்லாத்துக்கும் மேலே மக்கள் இருக்காங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. இல்லை சார், இந்தியா மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த படத்தோட டைட்டிலில் ஒரு டேக்லைன் போட்டிருக்காங்க, ஸ்வாட் வெர்சஸ் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்வாடுனா வாள்கள், ஸ்பிரிட்னா வந்து ஆவி. அது எப்படி சார் எடுத்துக்கிறது? அதாவது வாள்கள்னு யாரை சொல்கிறாங்க, ஆவிகள்னு யாரை சொல்கிறாங்க?
இல்லை, அது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது தானே. இன்னொன்று, இந்தியா மதசார்பற்ற நாடு அப்படிங்கிறதே ஒரு அப்பட்டமான பொய்.
பொய்
சார்பற்ற அப்படின்னா என்னன்னா எதையும் சாராதேன்னு தானே அர்த்தம், ரைட்டா?
சாராத. எஸ்.
ஆனால் நம்ம நாடு பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு அரசு விடுமுறை, ரம்ஜானுக்கு அரசு விடுமுறை, கிறிஸ்துமஸுக்கு அரசு விடுமுறை. அப்போ இந்த நாடு எல்லா மதத்தையும் சார்ந்த நாடு, அதுதான் உண்மை. அப்போ அந்த மத சார்பற்றங்கிறது எந்த அளவுக்கு பொய்யோ அந்த மாதிரி தான் இன்றைக்கு இவர்கள் பாஜக போடுகிற நாங்களும் வந்து எல்லாரையும் சமமாக பார்க்கிறோம் என்கிற அந்த வாதமும் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு கூட காலையில் ஒரு தொலைக்காட்சியில் செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
vijay வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செயற்குழுவில் வந்து பிளவுவாத அரசியல் செய்கிற பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னா, பாஜகவை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட கருத்து கேட்குறாங்க அந்த தொலைக்காட்சி தொகுப்பாளர். அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி பிளவுவாத மதங்களை வைத்து பிரிக்கிற அப்படின்னு வந்து பாஜக vijay சொல்றாரு. எந்த அடிப்படையில் சொல்றாரு? பாஜக எப்படி பிளவுவாத சக்தி ஆகும்? ஏன்னா அவர் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்தே தீரணும்னு இவர் பொங்குறாரு. ஸோ புரியுதா இல்லை?
ஓகே.
மக்களை பிரிப்பதையே ஒரு பிரதான கொள்கையாக வச்சிருக்கிற ஒரு கட்சியை சேர்ந்தவர் பாஜக வந்து ஒரு பிளவுவாத சக்தின்னு சொன்னதே அவர் நம்ப மறுக்கிறார். அது கிட்டத்தட்ட இதெல்லாம் அந்த மாதிரி தான்.
ஓகே. இல்லை சார், நீங்கள் இப்போ இவர் சொன்னீங்க, பவன் கல்யாண் பற்றி சொன்னீங்க. இங்கே வராரு, முருகர் தான் முதற் கடவுள்னு சொல்லிட்டு முருகர் மேலே அவ்வளோ ஒரு இதை கொண்டு போறாரு. இப்போ அங்கே போய் பார்த்தா இப்படி ஒரு படம் நடிக்கிறாரு. முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவா ஒரு ஆளாவே மாறிட்டு இருக்காரு.
இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, அவருடைய மனைவி யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவருடைய மனைவி வந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். இப்போ நீங்கள் இல்லை இல்லை என்னை மீறி எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம் சொல்லலாம்.
ஏன்னா இது நீங்கள் காதல் திருமணம் செய்த ஒரு மனைவி தான். ஸோ இப்படி ஒரு கொள்கை கொண்ட நீங்கள் எப்படி அவரை வந்து இன்னும் கிறிஸ்துவராகவே உங்களோட வாழ அனுமதிச்சிங்க? அப்போ இதன் மூலமே தெரிஞ்சுக்கலாம், பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்துத்துவாங்கிறது ஒரு அரசியலில் ஒரு சீசனாக இருக்குது. ஸோ அதை வந்து அவர் பயன்படுத்திக்கிறார், அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே
அதே நேரம் பவன் கல்யாண் என்கிற அந்த நடிகனை உருவாக்கியதில் இங்கே இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கும் பங்கு இருக்குல்ல. பவன் கல்யாண் படத்தை வந்து ஒரு முஸ்லீமும் பார்த்துருப்பான், ஒரு கிறிஸ்தவனும் பார்த்துருப்பான். அவங்க கொடுத்த நூற்றி இருபது ரூபாயில தான் நீங்கள் இந்த இடத்துக்கே வந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் அவர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள்லாம் என்ன மனிதர்?
ஓகே சார், இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவங்க யூஸ் பண்ண டெக்னீஷியன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேருந்தே எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஏஎம் ரத்னம் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இதை தாண்டி கீரவாணி இந்த டீம் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ராமாயணால கூட பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் வந்து ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இவங்களை வச்சா அந்த பிரச்சனை வராது. எ- எதனால அப்படி வைக்கிறாங்க?
அது வந்து ஒரு வகையான சாதுரியம் தான் அது. நீங்கள் அதுக்கு ஒரு பழைய உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பாக்யராஜ் என்ன பண்ணாருன்னா, இது நம்மாளுன்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமாம்,
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பிராமணர்களை வந்து சகட்டு மேனிக்கு வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க, விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அப்போ பாக்யராஜ் தான் அதனுடைய மொத்த படத்தினுடைய இயக்குனர். அப்போ அவர் என்ன பண்ணார்னா, எழுத்தாளர் பாலகுமாரன் வந்து இப்போ அவர் கூட இருந்தார். அப்போ வந்து டைரக்டர்னு அவர் பேரை போட்டார். என்ன இப்போ அந்த பிராமணர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அந்த படத்தை இயக்குனது யாரு? பாலகுமாரன், உங்க ஆளு தானே.
உங்களால் தானே ஆக்கியிருக்காரு.
ஸோ இது கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சாதுரியம் தான். இதுக்கப்புறம் இந்த படத்துக்கு வந்தீங்க அப்படின்னா, இப்போ ஏஆர் ரஹ்மான் அதை உள்ளே கொண்டு வரும்போது நாளைக்கு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய எதிர்ப்பு ஏதாவது ஒரு வசனங்கள் அதில் இருந்தால் கூட, இல்லையே நாங்கள் அந்த இனத்துல எல்லாம் பண்ணவே இல்லையே பாருங்க ரஹ்மானே ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்வதற்கு வசதியாகத்தான் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க.
அதான் ரஹ்மானே ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகே, அந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டி ராவணனை கொஞ்சம் மாசா காட்டுற மாதிரி அதில் காட்டியிருக்காங்க. ஒருவேளை இந்த வாட்டி கொஞ்சம் இந்த ராமாயணத்தை பற்றி நிறைய பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி வேற விஷயமா பண்ணுவோம்னு எடுத்திருப்பாங்க.
இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா ராவணனாக இந்த யஷ் நடித்தாலும் நீங்கள் ராவணனுடைய கேரக்டரை மாற்ற முடியாதுல்ல. யஷ் நடிச்சிருக்காரு, அதனால ராவணனை வந்து நம்ம டபுள் ஹீரோவாக மாற்றுவோம், சீத்தை அங்கே போன இடத்துல அவர் மீது காதல் கொண்டாருன்னு மாற்றுவோம் அப்படின்லாம் நீங்கள் மாற்றிட முடியாது. ஏன்னா ராமாயணம்ங்கிறது ஏற்கனவே உள்ள கதை தான். ஸோ அதில் சின்ன சின்ன டெக்னிக்கலாக சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்க தவிர அந்த கேரக்டரைசேஷனுங்கிறது மாறாது. அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே,
டெக்னிக்கலாக கொஞ்சம் வேறு மாதிரி எடுப்பாங்க, அதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது.
இன்னும் எத்தனை ராமாயணம் சார் எடுப்பாங்க? சீரீஸாக பார்த்துட்டோம், கார்ட்டூனாக பார்த்துட்டோம், பெரிய படமாக பார்த்துட்டோம், ஆதி புருஷ் பார்த்தோம், எத்தனையோ படங்கள் பார்த்துட்டோம். திரும்ப திரும்ப ராமாயணான்றது என்ன?
இல்லை, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சமீப காலமாக நடந்து வரும் விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ராமாயணத்தை இந்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது இவர்களுடைய நோக்கம் இல்லை.
அதுவும் பேர் போட்டுக்கிறாங்களே சார், இவரோட ராமாயணா இவரோட ராமாயணான்னு.
ஆமாம், ஆ அதான் என்னன்னா இப்போ இவர்கள் ஒரு இயக்குனராக அவங்க பேரை போட்டுக்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த முறை இந்த படங்களெல்லாம் எடுப்பதற்கு காரணம் வந்து இந்த பின்னால் இருக்கிற ஒரு அரசியல் தான். அதனால இன்னும் நூறு ராமாயணம் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்.